இவர் பொய் சொல்றார். இவர் என்னது வந்து சொல்றாரு.
பொய் சொல்ற கதையெல்லாம் இல்லை. இங்க என்னண்டா
நீங்க சரியா சொல்லணும், என்னதுக்காக காசு போகுதுன்னு சொல்லி.
ரைட், அந்த
அந்த நிதி மக்களுக்கு தான் கிடைக்க வேணும்.
ரைட், தெளிவா கேட்கறதில்ல உங்களுக்கு தமிழ்ல. ஏனென்றால் அதுல 280 மில்லியன் இருக்கு. இங்க வாங்க ஐயா, நீங்கள் அரசாங்கத்துக்கு கொண்டா கதை உங்களுக்கு விருப்பம் என்றதுக்காண்டி கொஞ்சம் சொல்றேன் கேளுங்க.
உங்களுக்கு முதல்ல
இல்ல இல்ல, நான் அதான் கேட்டேன் தம்பி. உங்களுக்கு விருப்பமா?
ஏன்னா சார், எங்களுக்குரிய கோரிக்கையை நாங்க வைக்கணும்.
சரி, நீங்க வைங்க, அது வேற பிரச்சனை.
ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து சண்டை பிடிக்கிறதுக்கான இடம் இது இல்ல.
இங்கே லைப்ரரிக்கு 100 மில்லியன், சந்தியில சிக்னல் லைட் பூட்டுறதுக்கு 150 மில்லியன் முடியும். ஆடி இருக்கிறீங்களா இல்லையோ? ஒரு ரோட்ல இருக்கிற சிக்னல் லைட் பூட்டுறதை விட குறைஞ்ச ஆசைத்தான் எங்கட எரிக்கப்பட்ட லைப்ரரிக்கு தந்துட்டு அது ஒரு பெரிய பேச்சாவே கதைச்ச நீங்கள்.
அவர் இருக்கட்டும், பயத்துல நாங்க 2 3 வேளை 2 கிலோ 3 வேளை போட்டு மீன் பிடிக்கிறோம். 2 கிலோ.
நீங்களும் குழம்பி மற்றவர்களையும் குழம்புறீங்க.
ராஜீவன், நான் கேட்கறதுக்குரிய பதில் நான் குழப்பறேன் யாராவது சொன்னா சொல்லுங்கோ, நான் போறேன்.
உதாரணத்துக்காக ஒரு நீங்கள்
ஏனென்றால் நான் கேட்கிற கேள்வி அந்த 66 மில்லியனை தவிர எங்கேயாவது ஒதுக்கப்பட்டதா எடுத்து காட்டலாம்.
ரோட்ல போலீஸ் பிடிச்ச அப்புறம் நான் சொல்லிடுறேன், எனக்கு லைசன்ஸ் எடுக்கணும்னு தெரியாது.
அப்ப சுரண்டப்படாத கடல் வளம் இந்த ஒரு சின்ன சங்குசு வலையால சுரண்டப்படும் நினைக்கிறீங்களே?
சேர்ந்து நான் சொல்லுவேன்.
பதில் சொல்ல ராஜீவன். எங்க 250 மில்லியன்? நீங்கள் ஒரு ஆள் அவருக்கு சார்பாக சொல்ல இயலாது, நீர் ஒரு ஆள் இருந்து சொல்ல இயலாது, உமக்கு ஓகே. இதே
நாங்களும் கதைக்குத்தான் வந்தோம். பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் அவர்களும் இங்க கூடியிருக்கிற
மக்களை திசை திருப்பி அரசியல் செய்யக்கூடாது டாக்டர்.
இதுவெல்லாம் இருக்கட்டும், கோர்ட்டுகளாக இருக்கட்டும், திசை திருப்பது இல்லை. இங்கே எந்த அரசியலும் இல்லை. நான் இங்கே அரசு, நான் MBBS படிச்சு போட்டு வந்து அரசியல் செய்யல.
நீ
மீனவ குடும்பங்கள வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு அந்த காசு எடுபாட்டு.
எங்களுக்கு வாழ்வாதாரம் வருது, நாங்க இல்லைன்னு சொல்லல.
இருங்க ஐயா, இருங்க. அந்த
இந்தியாவிலிருந்து வருகின்ற இழுவ படகுகள் வந்து அப்படியே எங்களுடைய கடல் வளத்தை அழித்துக் கொண்டு செல்கின்றது.
தயவு செய்து மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர்களே.
5000 மில்லியன்ல உங்களுக்கு தரப்போறது 60 மில்லியன், போட போறது 3 கிலோமீட்டர். அந்த 3 கிலோமீட்டர்
இந்த எங்களுடைய இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களை வரவேற்றுக் கொண்டு, இதில் நான் நினைக்கின்றேன் எங்களுடைய இந்த தேர்தல் சட்டத்தின் ஏற்பாட்டின் அடிப்படையில் எங்களுடைய கூட்டத்தில் தற்பொழுது உள்ளூராட்சி தேர்தல்களுக்கு வேட்புமனு தாக்கல் செய்தவர்கள் இந்த கூட்டத்தில் பங்கு பெற்ற முடியாது என்று சொல்லி தேர்தல் ஆணையாளரால் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அவர்களை அன்புடன் நான் கூட்டத்திலிருந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மனித வளங்கள் தலைவர்
முதலாவது உள்ளூராட்சி சபை தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு நாங்கள் இப்படி மீட்டிங் நடத்துறது இல்லீகல். அதால அது இப்ப நாங்கள் கட்சி சார்ந்தும் தேவையும் வைக்கிறோம், அவங்க அதுக்கு அனுப்பி முதலாவது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அதை ஒன்றுமே போக தேவையில்லை. இப்ப பிரதான விஷயம் என்னென்றால் மொத்தமா யாழ்ப்பாணம்
என்ன இதை முதல் அறிவிக்கலாம் தானே?
அங்க இருக்கிறது இல்ல அசோக்குமார் அவரும் தரணும்.
ஓ ஓ ஓ ஏன் முதல் அறிவிக்க இல்லை?
இந்த வடக்கு மாகாணத்துக்கு மொத்தமா தந்திருக்கிற கிராமிய அபிவிருத்திக்கான மொத்த காசு 5000 மில்லியன் வடிவா விளங்கிக் கொள்ளுங்க.
பிறகு நாங்கள் இதில் இருக்கோம்.
அதுல 5 டிஸ்ட்ரிக்ட் இருக்கிறபடியா ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு 1000 மில்லியன் வரும். சும்மா பிரிச்சா அந்த 1000த்துல மொத்தம் 16 பிரதேச சபை இருக்கு. அப்படி பிரிச்சா 66 மில்லியன், 66 6 6 70 70 மில்லியன் வரும். அந்த 70 மில்லியன்ல 3 கிலோமீட்டர் பாதை தான் எங்களுடைய இந்த நவம்பர் மாதத்துக்குடைய இந்த பட்ஜெட்ல போடலாம். மிச்சமா நீங்கள் கேட்கிற இல்லை, நீங்கள் 3000 கிலோமீட்டர்னு கேட்கலாம், போடுங்கோ போடுங்க போடுங்கன்னு கேட்கலாம். இப்போதைக்கு பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது 3 கிலோமீட்டர் மட்டும்தான். அந்த 3 கிலோமீட்டர் தான் இப்ப இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக போடப்படும். மிச்சம் எல்லாமே அடுத்த முறை அடுத்த பட்ஜெட்ல தான் உங்களுக்கு போடப்படும். ஆகவே உங்கள்ட கோரிக்கை, அந்த பாத சம்பந்தமான கோரிக்கைக்கு முதல் நாங்கள் நல்லூர்ல டிசைட் பண்ணி நாங்கள் இன்னொரு மீட்டிங் கொண்டு வைக்கிறதுக்கு, அப்படித்தானே இன்னொரு மீட்டிங் கொண்டு வச்சு அந்த பாத சம்பந்தமான முழு பிரச்சனைகளையும் எடுத்து அதை பெரிய பிளானோட போட்டு வச்சு இன்னொரு 10 வருஷமோ 20 வருஷத்துல பாதை போடப்படுமன்றதானே ஒழிய, மற்றபடி நீங்க நினைக்கிற மாதிரி இந்த மீட்டிங்ல கதைச்ச உடனே போட இயலாது. உங்களுக்கு நான் பாராளுமன்றத்தில் கதைச்சது தெளிவாக இருக்கும். தெளிவாக 5000 மில்லியன் மட்டும் தான் வந்திருக்கு. அந்த 5000 மில்லியன்ல உங்களுக்கு தரப்போறது 60 மில்லியன், போட போறது 3 கிலோமீட்டர். அந்த 3 கிலோமீட்டர் டிசைட் பண்ணிக்கொள்ளுங்க. நன்றி.
என்னென்றால் இதுல திரும்ப சொல்றேன், விதண்டாவாதங்களை பேசுவதற்கு இடம் அளிக்கப்படக்கூடம் இல்லை. இந்த இடம் வந்து அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்வதற்கான இடம்.
மிஸ்டர் ரஜீவன் இது விட விதண்டாவாதம் இல்லை, தெளிவா சொல்றேன் கேளுங்க. பொதுமக்களுக்கு விளங்கணும் உங்கள்ட்ட இருக்கிற காசு விளங்கு.
எனவே எனவே
உங்கள்ட்ட இன்னொரு ஒதுக்கப்பட்டது 60 மில்லியனை விட கூட இருக்கு. உங்கள்ட்ட எடுத்து காட்டுங்க புத்தகத்தை.
அப்ப 3 கிலோமீட்டர் போட்டு 4 கிலோமீட்டர் போமாங்க. அது அப்படி போகலாது.
இல்ல இல்ல இல்ல, நான் சொல்ல வேண்டாம், பொதுமக்கள்கிட்ட சொல்ல தேவையில்லை.
நீங்க மக்கள் இங்க எதிர்பார்க்க
நாங்கள் 300 கிலோமீட்டர் போட போறோம், 1500 கிலோமீட்டர் போய் சொல்லலாம். அங்கு வர அடி வர படிச்சிருக்கிற புத்தகத்தை அதுல தெளிவா இருக்கு.
நீங்கள்
5000 மில்லியன் தான். அதை விட எங்கேயா இருந்தா புத்தகத்தை நீங்க எடுத்து காட்டலாம். எந்த மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட் எல்லாம் எடுத்து காட்டலாம். அல்லது வேற எங்க லைன் மினிஸ்டர் பட்ஜெட் ஆர்டிடி இருக்கிறீங்க, லைன் மினிஸ்டர் பட்ஜெட்ல இருந்தா நீங்க எடுத்து காட்டலாம். எனக்கு உங்கள்ட்ட மினிஸ்டர் பட்ஜெட் இருக்கும். ரைட் என்றால் இல்லை, இல்லை என்றால் 60 66 மில்லியன் போட போறது இந்த பிரதேச சபைக்கு 3 கிலோமீட்டர் மட்டும்தான். ஆனா இந்த மீட்டிங் வைக்கிறதுக்குரிய முக்கியமான காரணம் எந்தெந்த பிரச்சனை இருக்குன்றதை எடுத்து இவருங்காலத்துல போடப்படலாம்ன்ற
அதான் நான் சொல்றேன். என்னண்டா அவர் சொல்ற மாதிரி 3 கிலோமீட்டருக்கு பாதை போட்டுட்டு நாங்கள் போய் இந்த கூட்டத்தை கூட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கூட்டத்தில் மக்களுக்கு ஏராளமான கோரிக்கை கடந்த காலங்களிலே நான் கதைக்கிறேன்.
சொல்லுங்க. பட்ஜெட் புத்தகத்தை எடுத்து காட்டி எத்தனை பக்கத்துல எத்தனை மில்லியன் ஒதுக்கி இருக்குன்னு சொல்லுங்க.
டாக்டர் டாக்டர்
இல்ல மாட்டா, நீங்க பாராளுமன்றத்துல கதைக்க விடாம பண்ணிருக்கீங்க.
டாக்டர் நான் நீங்க டாக்டர் இங்க வாங்க. நீங்க குழப்பக்கூடாது கூட்டத்தை.
சனத்துக்கு இது விளங்க வேணும். நான் கேட்கறது மறுக்க இல்ல, இது குழப்பம் இல்லை.
நீங்க கூட்டத்தை குழப்பக்கூடாது, கூட்டத்தை குழப்பக்கூடாது.
நான் குழப்பறேன் யாராவது சொன்னா சொல்லுங்க, நான் போகிறேன்.
ஏன்னா நீங்கள்
ஏனென்றால் நான் கேட்கிற கேள்வி அந்த 66 மில்லியனை தவிர எங்கேயாவது ஒதுக்கப்பட்டதா எடுத்து காட்டலாம். எங்கேயாவது வடக்கு, ஏனென்றால் நான் வடக்கு மாகாணத்துல ஒவ்வொன்றும் பெர்சன்டேஜோட எடுத்து சொன்னால்
நீங்கள் நீங்க எடுத்து காட்டுங்க. நீங்க செய்து காட்ட அவங்க அவசரமாக அவசரம்.
எடுத்து பாருங்க. நான் நினைக்கிறேன் 116 பக்கம் நினைக்கிறேன் பட்ஜெட்ல எடுத்து பாருங்க. 5000 மில்லியன் தெளிவா இருக்குது. உங்களோட ஜனாதிபதியின் உரையில வடக்கு மாகாண பாதைக்கு 5000 மில்லியன், வட்டுவாளுக்கு 1500 மில்லியன், அது தவிர லைப்ரரிக்கு 1000 மில்லியன் ஒதுக்கி இருக்கணும். அதே லைப்ரரிக்கு 1000 மில்லியன், ஆனால் ஒரு சந்தியில சிக்னல் லைட் பூட்டுறதுக்கு 150, சாரி லைப்ரரிக்கு 100 மில்லியன், சந்தியில சிக்னல் லைட் பூட்டுறதுக்கு 150 மில்லியன் முடியும். ஆடி இருக்கிறீங்களா இல்லையோ? ஒரு ரோட்ல இருக்கிற சிக்னல் லைட் பூட்டுறதை விட குறைஞ்ச ஆசைத்தான் எங்கட எரிக்கப்பட்ட லைப்ரரிக்கு தந்துட்டு அது ஒரு பெரிய பேச்சாவே கதைச்ச நீங்கள் உங்களுடைய அரசியலை குழப்ப விரும்புகிற நீங்கள் தொடர்ந்து நடத்தும்.
நான்
நீங்கள் வீட்டு திட்டத்தை பற்றி கதைக்கிறீங்களா? வீதி ஏன்னு கேட்டா மன்னிச்சு
பற்றி கதை, வீதியை பற்றி கதைக்கிறேன், வீட்டு திட்டத்தை சொல்றேன், அக்குவர் ஆடு வேற சொல்றேன்.
என்னன்னு கேட்டா
ஒரு நிமிஷம் நில்லுங்க ஐயா. வீட்டு திட்டத்துக்கு எங்களுக்கு வடக்கு கண்டு வடக்கு கிழக்கு கண்டு மொத்தமாக தந்திருக்கிறது 1500 மில்லியன். அதுல எங்களை யாழ்ப்பாணத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா 150 மில்லியன் வராது. ஒரு வீட்டுக்கு நாங்கள் எவ்வளோ காசு கொடுக்குறோம்னு உங்களுக்கு தெரியும். நல்லூர்ல மட்டும் 64 வீடு கிட்ட நினைக்கிறேன் அந்த காசு கொடுக்க மாட்டோம்னு சொல்லி அது ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட காசு திரும்பி போயிருக்கு நல்லூர்ல. இந்த இதுல நான் நினைக்கிறேன் இதுல போட்டிருக்கிறீங்க நினைக்கிறேன் 2-3 மில்லியன் தான் இதுல போட்டிருக்கிறேன். எங்கண்ட தந்த காசை விட போராட காயப்பட்ட ஆர்மிக்காரர்கிட்ட போராளிகளுக்கு கொடுத்த காசு 7000 மில்லியன். ஆனா எங்களுக்கு தந்தது 1500 மில்லியன். வடக்கு கிழக்குல எங்களுக்கு தந்த 1500 மில்லியன். நீங்க பாராளுமன்றத்தில் கதைக்க வேண்டாம், இங்கே
உங்களுடைய மன்னிச்சு கொள்ளுங்க தலைவர் அவர்களே, உங்களுடைய கவனத்துக்கு நீங்கள் அஜெண்டா படி நான் முதல் வீதி தொடர்பாக கதை கேட்க இல்லை, வீதி தொடர்பாக கதை கேட்க கதைப்ப பண்ணீங்க. வீட்டு திட்டத்தை பற்றி கதைச்சு கொண்டிருந்தது. பேருந்து திடீரெண்டா வீதியை கட்டி கேட்கிறீங்க. நாங்கள் பொது அமைப்புகள் எங்களுடைய தேவைகள் நிறைய இருக்கும். எல்லா மனிதர்களும் சொல்வதை செய்ய முடியும்ன்றது இல்லை. ஏன்னு சொல்றேன்னா எங்களுடைய தேவையை தான் நாங்கள் இங்கே இது வைக்க வர்றோம். அப்போ நீங்கள் வீதி முதல் நான் வீதி விடயமாக பழைய நடந்த இதை பார்க்கும்போது வீதி விடயமாக இல்லை, வீதி வரைக்கும் கதைப்ப பண்ணீங்க. பேருந்து வீட்டு திட்டம் காய்ச்சிக்கொண்டு வீட்டு திட்டம் முடிஞ்சு இப்போ டாபிக் மாறிட்டுது. தயவு செய்து இங்கே வந்திருக்கிற நாங்கள் எங்களுக்கு இதான் ஒரு சந்தர்ப்பம். நாங்கள் மாவட்டத்திலேயோ மாகாணத்திலேயோ அங்கே போய் எங்களுடைய விடயங்களை முறையிட இயலாது. தயவு செய்து மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர்களே, வந்திருக்கிற பெரிய உயர் அதிகாரிகளே, மக்களின் விடயங்களை தயவு செய்து உங்கள் செவி சாயுங்க. எல்லாருக்கும் ஒரு மக்கள் சார்பாக, வேலணை பிரதேசத்தின் மக்கள் சார்பாகவும் நான் இதை வேண்டிக் கொள்கிறேன்.
சரி, நன்றி. இரண்டாவது நிகழ்ச்சி நிரல் அப்படித்தான் இருந்தது. இந்த திருப்பி வீதிக்கு வந்தோடியால் அது பிரச்சனை போயிட்டு. எனவே நாங்கள் நிகழ்ச்சி நிரல
வீட்டு திட்டத்தின் விடயத்தில் எங்களுக்கு இப்போ வழங்கின அந்த வீட்டு திட்டத்தில் தீவகத்தின் மக்கள் வந்து மிகவும் வறுமைப்பட்டவர்கள். இப்போ நல்லூருக்கும்
இப்ப நாங்க போறோம்னா கேளுங்க, நாங்களும் கதைக்குத்தான் வந்தோம். பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு வணக்கம். இங்க கூடியிருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். ஒரே வீதி வீதி என்று கேட்டா மனுஷன் வீதியால உயிர் வீதி தேவைதான் எங்களுக்கு. எங்களையும் கூப்பிட்டது எங்களோட கருத்தை கேட்கறதுக்கு தான். எங்களோட முன்மொழிவு கேட்காட்டி பிறகு எல்லாரும் கத்தி என்ன செய்யற, ஒன்றுமே செய்யல. இப்போ நாங்கள் வந்து J10 அல்லப்பட்டியில் இருக்கிற வெண்துறை நகரண்டு ஒரு இடத்துல நாங்கள் ஒரு 200 குடும்பம் வாழ்றோம். எங்களுக்கும் வீதி தேவைதான். அதுக்கான இடையில வீதியை வீதியை கதைச்சா வீதி சாப்பாடு தராது. இப்போ எங்களோட உயிர் வாழ்றது நாங்கள் செத்த பிறகு எங்களை அடக்கம் செய்யறதுக்கு ஒரு இடம் வேணும்.
அப்ப அடுத்த மீட்டிங்கு முன்னுக்கு அது சம்பந்தமான நடவடிக்கை கேளுங்க.
மீனவ சமூகம் சம்பந்தமாக இருக்கிறீங்களோ பிரதிநிதிப்படுத்துறாங்க. வடக்குல இருக்கிற மொத்த மீனவ குடும்பங்களோட வாழ்வாதாரத்தை கூட்டுறதுக்காண்டி எங்களோட மீன்பிடித்துறைக்கு வந்து இந்த முறை பட்ஜெட்டில் 280 மில்லியன் ஒதுக்கி இருக்கு வடக்குக்கு மட்டும். அப்படி பார்த்தா அதில் அந்த காசு வந்து உங்களோட குடும்பங்கள் ஒவ்வொரு குடும்பங்கள வாழ்வாதாரத்தை தான் அது கிடக்குது. அந்த காசு எடுபட்டு வேறொரு ப்ராஜெக்ட்டுக்கு பாய்படுது. எங்களோட ரஜினிக்கு தெரியும். அதுக்குரிய பதில் இந்த இதில் சொல்லணும். ஏனண்டா அது ஒவ்வொரு ஒரு குடும்பத்துக்கும் வந்து ஒதுக்கப்பட்ட காசு.
இவர் போய் சொல்றாரு, இவர் என்னது கருத்து சொல்ல கூடாது, மீடியாக்காரோ யூடியூப்காரோ நீங்கள் சொல்லிக் இல்ல, நீங்க சரியா சொல்லணும் என்னதுக்காக காசு போகுதுன்னு சொல்லி.
இல்லை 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 இல்லை, பொய் சொல்ற கதையெல்லாம் இல்லை. இங்கே என்னண்டா ரைட் அந்த ப்ராஜெக்ட்
சரி, அதுல நான் நினைக்கிறேன் மீன்பிடி சம்பந்தமான குறை இருந்தால் அதை நீங்கள் சொல்லலாம்.
இருக்கிறீங்களா யாராவது?
ஐயா, எனவே நீங்கள்
மன்னிக்கணும், நான் எனக்கு நீங்க அங்க என்ன பிரச்சனை இருந்தாலும் எனக்கு தேவையில்லை. ஆனா ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்த நாங்க கஷ்டப்பட்டு ஒரு கட்சியை சாப்பிட்டோம். அதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இவே ஆரம்பத்துல இந்த கட்சியை அரசியல் எல்லாம் முடிவெடுத்து பாராளுமன்றம் ஜனாதிபதி எல்லாம் தெரிவு செய்த உடனேயே ஒரு சட்டம் கொண்டு வரினோம். கடத்தொழில தங்குசி வேலை புடிமாள் எல்லாம் போடலாம். ஆனா இதுக்கு முதல் இருந்த காலகட்டத்துல நாங்க எவ்வளவு செய்துட்டு இருந்தாங்க, இறால் பாடி எல்லாம் முழுக்க நிக்கி. ஆனா இப்ப வந்து திடீரென்று ஒரு சட்டம் போலியாச்சு. நாங்க புடிமாள் தான் போட்டாங்க, முதல்ல தங்குசி போடுறோம் இல்லை, ஏன்னா புடிமாள் போடலாம்னு சொல்லி. ஆனா புடிமாலும் இப்ப பிடிக்க சொல்லியாச்சு. பிடிக்கிறனா கடல் தொழில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பிடிக்க மாட்டேனோம். போலீஸ், நேவி, ஆர்மி, எஸ்டிஎஃப் ஆறு கண்டாலும் பிடிக்கலாம்ன்ற ஒரு சட்டம் வந்துச்சு. இப்ப நாங்க ஒன்றுமே செய்யலாது. ஆனா நயினாதீவில இருந்து எங்கட புங்குடுதீவு பிரதேசத்துல தங்குசி வேலை போட்டு மீன் பிடிக்கிறாங்க. நாங்க பயத்துல அவர் இருக்கட்டும், பயத்துல நாங்க 2 3 வேலை 2 கிலோ 3 வேலை போட்டு மீன் பிடிக்கிறோம், 2 கிலோ.
பிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கிறீங்களா?
ஆனா நயினாதீவுல இருந்து வந்து 4 கிலோ 5 கிலோ வலை கட்டி 50,000 கிலோ முடிச்சுட்டு நீங்க என்னட்டாலும் கதைங்க.
ஒரு நிமிஷம், என்ன உங்களுக்காண்டி தான் கதைக்க நான் வந்திருக்கிறேன். ஒரு நிமிஷம். ரைட், உங்களுக்காண்டி தான் கதைக்க வந்திருக்கேன் என்றால் அந்த ப்ரொஜெக்டில் வந்து தெளிவாக எழுதியிருக்கு. ஃபிஷரி மினிஸ்ட்ரிக்கு கீழே லைனில் எழுதியிருக்கு 280 மில்லியன் அது வடக்கில் இருக்கிற குடும்பங்கள்ட மீனவ குடும்பங்கள்ட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு அந்த காசு எடுபட்டு, இருங்க ஐயா இருங்க, அந்த காசு எடுபட்டு அது வேற ஒரு ப்ரொஜெக்டுக்கு போகுது.
எங்களுக்கு வாழ்வாதாரம் வருது, நாங்க இல்லைன்னு சொல்லல.
அதை போன முறை டிசிசி மீட்டிங்கில் அப்ரூவலும் எடுத்துட்டோம். அதை எங்களுக்கு இதில் பதில் சொல்லணும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள்.
நீங்க
அந்த 280 மில்லியனுக்கு எங்கே போனன்ற கதை எங்களுக்கு சொல்லணும்.
டாக்டர், நீங்க என்னன்னா மாறி மாறி கேட்கக்கூடாது.
அன்னைக்கும் நீங்க டிசிபி ஃபண்டில் காசு ஒதுக்கினீங்க.
நான் அதை சொல்றேன். அந்த 500 இப்ப ரைட் மக்களுக்கு அதை விளங்கப்படுத்துறேன். 500 மில்லியன் காசு எடுத்து கொண்டு போய் குறியாட்டுவான்ல இறங்குதுறையில் ஒரு பகுதியை கட்டினோம். ஆனா அந்த காசு வந்தது ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அவன் வாழ்வாதாரம், உங்களோட வேலையா இருக்கட்டும், உங்களோட இதுவெல்லாம் இருக்கட்டும், கோட்டலாக இருக்கட்டும், திசை திருப்பதி இல்லை.
இதுல என்னென்றால் மக்களை திசை திருப்பி அரசியல் செய்யக்கூடாது டாக்டர்.
இங்கே எந்த அரசியலும் இல்லை.
நான் சொல்றது இல்ல, நீங்க
நான் இங்கே வே அரசு, நான் MBBS படிச்சு போட்டு வந்து அரசியல் செய்யலை.
சார், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார்.
நான் கேட்கறதோட பதில் என்னென்றால் அந்த மக்களுக்கான
கௌரவ தலைவர் அவர்களுக்கு அர்ஜுனா சார் அவர்களுக்கு ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ரெண்டு துறையூர் பரந்தராஜ் கூட்டுறவு சங்கத்திலே நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுக்கு வந்து அரசாங்கத்தால் வந்து மண்ணெண்ண மானியம், அதோட சீன அரசாங்கம் வழங்கின பல மானியம் எல்லாம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இப்ப தற்சமயம் அந்த மானிய காசு குறிகட்டுவான்ல வந்து அப்படி ஒரு செயற்பாடை செய்கிறது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா அரசாங்கத்திலே
இல்லை, நீங்க தனியாக சொல்லல. அப்ப என்னண்டா பாதிக்கப்பட்ட குடும்பம் எத்தனையோ பேர் வெளியில இருப்பினோம். நீங்கள் ஒரு ஆள் அவருக்கு சார்பாக சொல்லலாது, நீர் ஒரு ஆள் இருந்து சொல்லலாது, உமக்கு ஓகே.
அரசாங்கத்தால எங்கட மீனவ குடும்பங்களுக்கு சார் வந்து எங்களுக்கு வீட்டு வந்திருக்கு.
இது வந்து எழுதப்பட்ட ப்ரொஜெக்ட். எழுதப்பட்ட ப்ரொஜெக்டை நீங்க விரும்பின மாதிரி எல்லாம் அமைச்சர் மாற்ற இயலாது. 280 மில்லியன் வடக்கு மாகாணத்துக்கு இந்த முறை பட்ஜெட்ல 2025ஆம் ஆண்டு போட்டிருக்கு. அந்த காசு இங்க நடக்கணும். அந்த சனத்துக்கே வந்த
சரி, அதையும் சார் இந்த அரசாங்கம் வந்து 8 மாச காலத்துக்கு எல்லாத்தையும் செய்யுங்கன்னா என்னன்னு செய்யறது அரசாங்கம்?
இங்க வாங்க ஐயா, நீங்கள் அரசாங்கத்தை கொண்டா கதை
அப்படி செய்யலாதே சார், அப்படி செய்யலாதே.
உங்களுக்கு விருப்பம் என்றதுக்காண்டி கொஞ்சம் சொல்றேன் கேளுங்க.
அப்படி இல்லை சார். இப்ப இது வந்து எங்கட மக்களின் ஊரின் அபிவிருத்தி சம்பந்தமாக கதைக்க வேண்டிய ஒரு கூட்டம் தான்.
இல்ல இல்ல, நான் அதான் கேட்டேன் தம்பி மீனாப்பா, உங்களுக்கு விருப்பமா?
ஏன்னா சார் எங்களுக்குரிய கோரிக்கையை நாங்க வைக்கணும், நீங்க வைக்கணும்.
சரி, நீங்க வைங்க, அது வேற பிரச்சனை.
நீங்க வந்து 2 பாராளுமன்ற உறுப்பினர் வந்து சண்டை பிடிக்கிறதுக்கான இடம் இது இல்லை.
இங்கே கொஞ்சம் நிப்பாட்டுங்க.
இது எங்களுக்கான, எங்களுக்கு நாங்களும் துறை வேலையை விட்டு தான் வந்திருக்கிறோம்.
சரி சரி, நீங்க கொஞ்சம் நிப்பாட்டுங்க. நான் கேட்கிறேன் என்றால் தம்பி மீனவர் அமைப்பில் யாராவது இருக்கிறீங்களோ? இதுல ஐயா இருக்கிறீங்களோ?
நாங்களும் துறையூர் மீனவர் சங்கம் தான், நாங்களும் மீனவர் சங்கம் தான் சார்.
உங்களுக்கு ஓகேயா? உங்களோட தனித்தனிப்பட்ட காசை
இல்ல, எங்களுக்கு மக்களுக்கு அந்த நிதி மக்களுக்கு தான் கிடைக்க வேணும்.
ரைட் தெளிவாக கேட்குதா இல்லை உங்களுக்கு தமிழ்ல?
மக்கள் தேவைக்கு தனி நிதி தான்.
ஏனென்றால் அதுல 280 மில்லியன் இருக்கு.
நாங்கள் கூட்டத்தை கொண்டு போக வேண்டியிருக்குது.
அது அந்த 280 மில்லியன் எங்க போகுதுன்னு எங்களுக்கு பதில்
கவனிங்க, கூட்டத்தை கொண்டு போக வேண்டியது திசை திருப்பக்கூடாது மக்களோட பிரச்சனையை. மக்கள் நீங்க உங்களுக்கு விஷயம் நான் சொல்லுவேன், நீங்களே புரியணும் என்ன நடந்தது, நீங்க சொல்லுங்க என்ன நடந்தது.
பதில் சொல்ல ராஜீவன். எங்க அந்த 250 மில்லியன் அந்த ஐயா அந்த புத்தகத்துல கிடக்குது 250 மில்லியன் பேருக்கு புருவப்பட்டது.
மக்களுக்கு வந்த பணம் மக்களுக்கு தான் செல்லும், சரியா?
இல்ல இல்ல
நீங்க அதை குழப்பக்கூடாது, மக்களை குழப்பக்கூடாது.
இல்ல, குழப்பையில தெளிவா நான் கேட்கிற பதில் அந்த 250 மில்லியன் கொடுப்பீங்களா?
என்றால் இங்க நீங்களும் குழம்பி மற்றவர்களையும் குழம்புறீங்க.
ராஜீவன், நான் கேட்கறக்குரிய பதில் அந்த 280 மில்லியன் நீங்க கொடுப்பீங்களா இல்லையா?
உதாரணத்துக்கு நான் கேட்க ஒரு கேட்க போறேன் நான். அப்படி இல்லை, எடுக்க இல்லை.
சார், எங்களுக்குரிய பிரச்சனையை மட்டும்தான் நீங்க கதைக்க சார்.
இல்ல, நீங்க திசை திருப்பக்கூடாது விஷயத்தை. நீங்க புரிந்து கொள்ளக்கூடாது. என்னடா மக்களை நீங்க குழப்பறீங்க, நீங்க மக்களை திசை திருப்பாதீங்க.
சார், நான் துறையூர் பரந்தராஜ வந்திருக்கிறேன்.
அந்த 280 மில்லியன் மக்களுக்கு வந்த காசு அது மக்களுக்கு போகுமா இல்லையான்ற மாதிரி தான் இந்த கேள்வி. அது நீங்க எடுக்கிறீங்களா, உங்களுக்கு விருப்பமான ஆக்கண்ட கூட இறங்கு தூரம் போடுறீங்களான்னு எங்களுக்கு கேள்வி இல்லை.
இல்ல நீங்க என்னடா
அது எழுதப்பட்ட ப்ரொஜெக்ட் டைட்டில் சனத்துக்கு வந்த காசு, அவ்வளவுதான் என்னுடைய கதை. அதுக்காண்டி நான் பாராளுமன்ற உறுப்பினர்.
ஏனென்றால் இந்த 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 இடத்துல நான் சொல்றேன், மக்களுக்காக வந்த பணம் அது மக்களுக்காக தான் போய் சேரும். அது நான் நினைக்கிறேன், அந்த ப்ரொஜெக்ட் புங்குடுதீவு குறிகட்டுவான் துறைமுகமான ப்ரொஜெக்ட் வந்து அது வேற ஃபண்டில் வந்தது.
எந்த ப்ரொஜெக்டும் அந்த முறை
அப்படி இல்லைன்னு சொன்னால் அவர் வந்து ஆதாரத்தோட முன்வைக்கணும்.
இல்லை இல்லை, ஆதாரத்தில் மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் பப்ளிக் ப்ரொஜெக்ட்ல பக்கம் 63 என்னது அப்படியே இருக்கு.
அவர் சொன்ன மாதிரி அது அந்த பணம் தான் போய் சேரும்.
இன்னொரு அது ஷுவர் தானே உங்களுக்கு?
அந்த ஃபண்டை நாங்கள் எடுக்க மாட்டோம்.
அப்ப எனக்கு கேட்ட கேள்வி குறியாட்டுவானுக்கு எங்கிறது காசு வந்தது?
இல்லை, இங்க சம்பந்தப்பட்ட இருக்கிறார்.
இல்ல ஐயா, நான் கேட்கற காசு பத்திட்டு குறியாட்டுவானுக்கு எங்கிறது காசு வந்தது?
ஆனால் உங்களோட கதைக்கு நான் ஒன்று சொல்றேன்டா, உங்களோட கதைக்கு நான் ஒன்று சொல்றேன், என்ன தெரியுமா?
இல்ல இல்ல, நீங்க என்னந்தா சனத்தை ஏமாத்துறீங்க. ஏன்னா அவங்களுக்கு அதை படிக்க தெரியாது.
நீங்கள் நீங்கள் மக்களை திசை திருப்புறீங்க.
ஒரு நாளும் இல்ல, நான் கேட்கறது புத்தகத்துல இருக்கிற ஆசை.
நீங்கள் மக்களை திசை திருப்பக்கூடாது.
சார், ஒரு நிமிஷம்.
அந்த
எங்களோட பிரச்சனையை முடிச்சிட்டு நீங்க கதையெல்லாம் சார். நீங்க
புத்தகத்தோட படம் எடுத்து நான் போடுறேன்.
பாராளுமன்றத்தில் கதைக்கிறே கதைச்சு கொள்ளுங்க.
கொஞ்சம் நிப்பாட்டுங்க ஐயா, நீர் உங்களோட மட்டும் கதைக்கல.
எங்களோட பிரச்சனையை கேட்டுக்கோங்க சார், தயவு செய்து.
அது வந்து இங்க 1000 2000 குடும்பத்துக்கு வந்த ஆசை. அது வந்து ஒரு இறங்குதுறைக்கு வந்த ஆசை இல்லை. போன முறை டிசிசி மீட்டிங்ல கொஞ்சம் நிப்பாட்டுங்க,
ஒருங்கிணைப்பு குழு தலைவர் அவர்களே, நாங்க எங்களுக்குரிய
அப்படி என்று சொன்னால்
நாங்க டிசிசி மீட்டிங்ல பார்ப்போம்.
பிரச்சனைக்கான தீர்வை காட்டுறது தான் இங்க வந்து நாங்க உங்களுக்கு கண்டுபிடிச்சு நாங்க
இல்ல, அப்படி
சார் இல்லை
என்ன
மக்களுக்காக வந்த பணம் வந்து ஏனே விரைத்து போகணும்னு சொன்னால் அந்த ப்ராஜெக்ட் நிப்பாட்டப்படும்.
வரேன்.
அது மாற்று கருத்தே கிடையாது. இப்ப தாவர நீங்கள் மாறி சொல்லக்கூடாது, தாவர மாறி சொல்லக்கூடாது, மக்களை திசை திருப்பக்கூடாது, உங்களை புரிய சொல்லக்கூடாது.
நான் சொல்றேன் என்றால் போன முறை டிசிசி மீட்டிங்ல எடுத்து அப்ரூவல் எடுத்த நீங்கள் அது பிள்ளை. அது சனத்துக்காண்டு வந்த காசை நீங்கள் குறியாட்டு வாங்க போட்டது பிள்ளை. அதுக்கு வேணுமெண்டா வேற காசு.
நீங்க வந்து நின்று 3 கிலோமீட்டர் தான் செய்யலாம், 2 கிலோமீட்டர் செய்யலாம் என்றால் புரியல விதிகளாக போடுவான்.
சார் இதில் ரெண்டு விடயங்கள் கடத்தொழில் சம்பந்தமாக ரெண்டு விடயங்கள் இதில் முன்வைக்கப்பட்டது.
நாங்கள்
ஒன்று, இந்த எங்களோட சார் சொன்ன மாதிரி மொத்த ஒதுக்கீடு சம்பந்தமாக சார் எனக்கு அதில் தெளிவில்லைன்னா நான் வேலணையம் பிரதேச செயலகத்தினே ஒரு பிரிவு வேலணை கிழக்குக்குரிய
வடக்கு ஃபுல்லா, வடக்கு ஃபுல்லா.
குழப்பாதீங்க.
அது சம்பந்தமாக சார் நான் இதில் பதிலளிக்கக்கூடிய அறிவு என்னட்ட இல்லை. என்னடா இது மொத்தமாக மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை நாங்கள் போகிற இல்லை. ரெண்டாவது விஷயத்தை நான் இதில் ஆணித்தரமாக வலியுறுத்த வேணும். சட்டத்தோட சம்பந்தப்பட்ட விஷயம். சட்டம் 1979ஆம் ஆண்டே உருவாக்கப்பட்டது. 96ஆம் ஆண்டு ரெண்டாவது இலக்க சட்டம் யாருமே இப்போ வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணலாம். ஒன்றும் நாங்கள் ஹார்ட் காப்பியாக வச்சிருக்க தேவையில்லை. எங்களுக்கு எல்லார்ட்டையுமே ஸ்மார்ட் ஃபோன் ஆக்சஸ் இருக்குது. தெளிவாக சொல்லியிருக்கு என்னென்ன தொழில் முறைகள் செய்யலாம், என்னென்ன தொழில்முறை தடை செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி. திடீரென்று எந்த சட்டமும் வந்து நடைமுறைப்படுத்தப்பட இல்லை. இலங்கையில் 18 வயசு முடிஞ்சால் என்னோட ஐடென்டி கார்டு இருக்கும், என்னோட லைசன்ஸ் எடுக்கணும்ன்றது எனக்கு தெரிய வேணும். ரோட்டில் போலீஸ் பிடிச்ச அப்புறம் நான் சொல்லிடாது எனக்கு லைசன்ஸ் எடுக்கணும்னு தெரியாது. சட்டம் தெரியாதுன்னு யாரும் சொல்லி நீதிமன்றத்தில் நீங்கள் வாதாடினா இந்த 13 வருஷ நீதிமன்ற அனுபவத்தில் யாருக்கும் மன்னிப்பு கொடுத்ததை நான் அறியலை. இந்த விடயத்தில் எல்லாரும் தெளிவாக இருக்கணும். என்றால் இப்போ குறிப்பாக சட்டம் சம்பந்தமாக நாங்கள் உத்தியோகத்தர்கள் சுற்று நிருபத்தில் இருந்தால் நாங்கள் வேலை செய்யலாம். பாலிசி மேக்கிங் செய்யறதுக்கு எங்கள்கிட்ட உரிமை இல்லை. சட்டத்தில் இருக்கிறத நாங்கள் அறிமுகப்படுத்தலாம். Police, army, navy, air force யாரும் இந்த சட்டத்தை செய்யலாம். அது 96ஆம் ஆண்டு சட்டத்திலையும் தெளிவாக சொல்லியிருக்கு. கடத்தொழில் உத்தியோகத்தர் மட்டும் போய் செய்யலாம். என்னோட பிஸ்டலும் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் போய் பிடிச்சி முடிஞ்சால் இந்த குடும்பத்தை யாரும் பார்க்கலாம். இதுதான் சட்டம் சொல்லியிருக்கு. அப்படி நாங்கள் போகிறோம்னாலும் பாதுகாப்போட தான் போகணும். இந்த வேலனை குறியட்டுவான் இப்போ நயினாதீவிலேருந்து மண்டதீவு வரைக்கும் இந்த ரெண்டு ஆஃபீஸர்ஸும் தான் இருக்கிறோம். கிட்டத்தட்ட 5 நாளும் கோர்ஸுக்கு போகிறோம். அப்போ ட்ரையல் கேஸ் 10 மணிக்கு கூப்பிட்டு 3 மணிக்கு தான் எடுக்கலாம்னு இவர் கோர்ட்டில் நின்று வந்து வேலை செய்தார் இல்லையாண்டா நாங்கள் ஒன்றும் செய்யலாம். இது நடைமுறையை தான் நாங்கள் சொல்கிறோம். தங்கூசி வேலை புரிமால் சம்பந்தப்பட்ட சகலதும் தெளிவாக தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் புதுசாக சட்டம் ஒன்றும் சொல்ல, காலத்துக்கு காலம் நாங்கள் அறிவுறுத்தலை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த ஒரு அறிவுறுத்தல் தான் இப்போ 2-3 மாதங்களுக்கு முதல் கொடுக்கப்பட்டது. இந்தந்த தொழில்முறைகள் தடை. ஏன்னு சொன்னால் நீதிமன்றத்தில் அவதானிக்கப்பட்ட அடிப்படையில் வார வழக்குகளை வச்சுக்கொண்டு எங்களுக்கு ஒரு எங்களோட தொழில் ரீதியாக எங்களுக்கு ஒரு கடமை இருக்குது, மீனவர்களை விழிப்புணர்வு செய்யணும். நாளைக்கு நாங்கள் நீதவானுக்கு ஒரு சட்டத்தரணி எழும்பி எங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னால் நாங்கள் இந்த அறிக்கையை கொடுத்துருக்க வேண்டும் சொல்லணும். நான் காலகாலமாக கொடுத்துக்கொண்டு தான் இருக்கிறோம். இந்த கடிதம் நேற்று முந்தின நாள் கொடுக்கல, 2 மாதத்துக்கு முதல் கொடுக்கல.
நீங்க பிடிக்கல.
சட்ட வெயிட் என்ன கதைக்க விடுங்க. சட்ட ரீதியற்ற ஒரு விடயத்தை எல்லாருமே சேர்ந்து கதைச்சு சட்டமாக்கணும்னு முயற்சிக்க வேண்டாம். வளம் அழிஞ்ச பிறகு யார் எந்த மீனை போய் பிடிக்க போறீங்க? வளம் எல்லாம் முடிஞ்ச பிறகு எந்த மீனை போய் பிடிக்க போறீங்க? பிடிக்க இயலாது. தங்கூசி பாவிச்சா பிடிச்சு கொண்டு வர உங்களோட மீனுக்கு என்ன நடக்கணும் எங்களை விட உங்களுக்கு தான் தெரியும். அதுக்கு தான் அரசாங்கம் தடை செய்யுது. இது சும்மா எடுத்தா போல சட்டமாக்குறது இல்லை. உங்களுக்கு தெரியும், இப்போ புதிய எங்கட சட்டம் மூலம் எத்தனையோ வருஷமாக ரிவைஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம், இன்னும் முடியலை. நிபுணர் குழுவின் ஆலோசனை இல்லையே. அப்போ ஒரு சட்டம் சட்டம் மூலமாக்கப்பட்டால் மக்கள்கிட்ட கருத்தெடுத்து, நிபுணர் குழுவின் கருத்தெடுத்து, அதுக்கு பிறகு அதை பகிரங்கப்படுத்தி தான் முடிவெடுக்கிறது. விதண்டாவாதமாக நீங்கள் இப்படி உங்கள் தொனியில கதைச்சு சட்டம் சம்பந்தமான விடயங்கள்ல எந்த விட்டுக் கொடுப்புக்கு நாங்கள் இடமில்லை. கிட்டத்தட்ட கிளிநொச்சியையும் சேர்த்து 6 நீதவான் நீதிமன்றம், ஒரு மேல் நீதிமன்றம். வழக்குக்கு போகிறதுக்கு ஆஃபீஸர்ஸ் இல்லாமல் இருக்கிறோம் நாங்கள். ரைட். குறிப்பாக இந்திய மீனவற்ற ஒரு வழக்கு ஞாயிற்றுக்கிழமை விடியப்புறம் பிடிபட்டால் அவைய பிரிசனில் போடுற கடைசி மினிட் வரைக்கும் நாங்கள் தான் அவைக்கு ரெஸ்பான்ஸ். அவருக்கு ஒரு சின்ன இல்லை இது சார், இல்லை இல்லை இது ஆணித்தரமாக சொல்லணும் என்னன்னா, இந்த பிரச்சனை வந்து இதை ரைஸ் பண்ணினோடனே இது ஒரு பதட்டிக்.
சரி,
நாங்கள் கேட்குறது, நாங்கள் உள்ளூரில் இருக்கிற அப்போ நில்லுங்க நில்லுங்க, உங்கள் சார்பாக தான் கேட்குறேன், உங்கள் சார்பாக தான் கேட்குறேன்.
நாங்க சொல்றோம் எங்களுக்கு தொழில் வந்துக்கிறீங்க.
உள்ளூரில் இருக்கிற இதை பற்றி கேட்குறோம். எங்களுடைய கேள்வி என்னென்றா,
எங்களுக்கு பிடிக்க வலிக்கிட்டேன்னு சொன்னா ஒரு கால எல்லைக்குள்ள பிடிச்சிட்டோம்னா நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி மாற்று தொழிலை நாங்க செய்துட்டு இருப்போம். நாங்க அதை பிடிக்க வேணாம்னு சொல்லல. இப்ப நான் புடிமால் தொழில் செய்யறான்டா இறால் கூடும் தடை செய்யப்பட்ட தொழில். ஆனா இந்த வேரண கடல்ல இருந்து புங்குடுதீவு கடல் மட்டும் இறால் கூடு தானே நிற்கும். நான் இப்ப சொன்ன காலத்துல இருந்து இன்று வரைக்கும்.
இல்லை என்னென்றால் இப்போ நாங்கள் ஒரு விஷயத்தை கூட நான் புலவுறேன்றதுக்காண்டி ஊர் முழுக்க புலவடினா ஆவே நானும் புலவுறேன், என்ன படிக்காதவங்க கூட கதைக்கலாம். நான் கேட்குறதுக்குரிய பதில் என்னென்றா, அரசாங்கமாக எங்களுடைய மீனவர்களுக்கு வந்து இழுவ படகு வந்து தென்னிந்தியாவிலிருந்து கிலோ கணக்கில் எடுத்துக்கொண்டு போயினோம். அப்போ சுரண்டப்படாத கடல் வளம் இந்த ஒரு சின்ன சங்குசு வலையால் சுரண்டப்படும் நினைக்கிறீங்களே?
இல்ல, நான் ஒரு காரணம் சொல்ல உங்களுக்கு நான் கேட்கணும். என்னென்றால் தடை செய்யப்பட்ட முறைகள் இருக்குது மீன் பிடியில, அதை நான் எக்காரணம் கொண்டும் அனுமதிக்கிறார். அதைத்தான் நீங்க சொல்றோம். இப்ப நீங்க நான் கச்சத்தீவு கட்டை போயிருந்த பொழுது கௌரவ அமைச்சரும் வந்திருந்தார். வந்த பொழுது எல்லா இந்திய மீனவரும் எங்களை சூழ்ந்து கொண்டார்கள். சூழ்ந்து கொண்ட பொழுது அவர்கள் கேட்டார்கள், இந்த பிரச்சனையை தீர்வு காணுங்க என்று கேட்டார்கள். நாங்க என்ன சொல்லிட்டோம், அங்க வந்து தேவாலயத்துல வந்து பேசின ஃபாதர் என்ன சொல்றேன் என்றால், எதிர்காலத்தில் சுவாசிக்கிறதுக்கு ஒட்சிஜனே இல்லாம போற சூழல் ஒன்று வரப்போகிறது என்றதை அவர் பேர்ல சொன்னார். அது காரணம் என்னன்னு சொன்னால், இந்தியாவிலிருந்து வருகின்ற இழுவல் படகுகள் வந்து அப்படியே எங்களுடைய கடல் வளத்தை அழித்துக் கொண்டு செல்கின்றது. சரியா? நான் சொல்ற கேளுங்க, சொல்ற கேளுங்க. அப்ப நாங்க என்ன சொல்றோம்னு சொன்னால், நாங்கள் பாராளுமன்றத்திலே சட்டமா கொண்டு நாங்கள் ஒத்திவைப்பு பிரேரணை கொண்டு நாங்கள் கொண்டால் அதில் கேட்டோம், தடை செய்யப்பட்ட எந்த முறைகளையும் பயன்படுத்த முடியாது என்றதான் நாங்கள் பாடுபடுறோம். இந்தியா ஒரு சட்டம், இலங்கை ஒரு சட்டம் அல்ல. அவர் கேட்கிறார் என்னன்னு சொன்னா கேளுங்க, அவர் கேட்கிறார்கள், நாங்கள் 1 கோடி ரூபாய் இந்திய காசின்படி 1 கோடி ரூபாய்க்கு அந்த இழுவல் படகுகளை வாங்கி இருக்கின்றோம், எங்களை பிள்ளைகள் மருந்துறிஞ்சி சாவான்னு கேட்கிறார்கள். ஒரு 6 மாதம் விடுங்கோ, ஒரு கொஞ்சம் காலம் தாங்கன்னு கேட்கிறார்கள். நாங்க சொல்றோம், அப்படி விட மாட்டோம். ஏன்னு சொன்னால் 6 மாசம் விட்டோம்னு சொன்னால் வடக்கு மாநிலத்தில் காணப்பட்ட கடல் வளம் அத்தனையும் அளிக்கப்படும். இப்ப இது இந்தியா இலங்கைக்கான ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குது. இடையில சில பேர் இந்த பிரச்சனையை மக்கள் மத்தியில கொண்டு போய் அதை டென்ஸ் ஆக்குறதான் முயற்சிக்கிறார்கள்.
அவருக்கு கதைக்க
எனவே சட்டவிரோதமாக செய்யப்படுகின்ற எந்த கடல் இதுக்கும் நாங்கள் அனுமதி வழங்க மாட்டோம். தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க.
ஒன்றாதான்
அதுக்கு ஒத்துழைப்பு வழங்கணும்.
கௌரவ பாராளுமன்ற கௌரவ பாராளுமன்ற.
எனக்கு விளங்குது. நான் விளங்க என்ன ஒரு காலப்பகுதி தந்த வேவை இந்த வேலையில் இந்த காலப்பகுதிக்குள்ள பிடிச்சு முடிச்சிருவோம். பிடிக்கணும், கட்டாயம் பிடிக்கணும். நானே போட்டா பிடிங்கன்னு தான் சொல்றேன், பிடிக்க வேணாம்னு சொல்ல. என்னன்னா ஒரு கால எல்லைக்கு பிடிங்க. நாங்க விட்டு இப்போ 1.5 மாசத்துக்கு மேலே ஆயிட்டு 2 லட்சம் ரூபாய் விலையை கட்டி முழுக்க வெட்டி போட்டு நூல் வேலையை எடுத்து கட்டி கொண்டிருக்கோம். சரியா? அப்ப நான் எடுத்து கட்டாக்க எனக்கு பின்னால தெரிஞ்சவன் எல்லாம் அதே வேலையை எனக்கு போட்டு கவிக்கிறான்னு சொல்லிக்க எனக்கு எவ்வளவு கவலை.
இல்ல, அதை செய்யல. அதான் அவருக்கு கோரிக்கை அது.
இல்லை இல்லை, இவேண்ட ஆதங்கம் என்னடா சார், இப்போ தங்கூசியை பிடிக்கிறீங்க, இறால் போட்டை பிடிக்கலன்னு சொல்லி எங்களுக்கும் இருக்கக்கூடிய ரிசோர்ஸை பயன்படுத்தி தான் சார் வேலை செய்யலாம்.
ம் ம்
இப்போ உதாரணமாக இப்போ கடற்படையால் பிடிச்சி தர கேஸை ஃபைல் பண்ணுற அளவுக்கு தான் எங்களோட கெப்பாசிட்டி இருக்குது.
ம்
என்னடா இப்போ நாங்கள் தனியாக ஒரு லீகல் ஆக்ஷன் சட்ட நடவடிக்கை போகலாத பாதுகாப்பு பிரச்சனை, அதாவது லோக்கல் கேசஸ் கூட. இதில் இவ சொல்கிற என்னடா சார், இப்போ எல்லாத்தையும் 100% உடனடியாக கட்டுப்படுத்த சொல்கிறது வந்து எங்களாண்ட அதாவது ரிசோர்ஸ் எங்களோட ஆளுமைக்கு அப்பாற்பட்ட ஒரு விடயம்.
ம்
முதலாவது நான் இவேட்டா கேட்குறது என்னன்னு சொன்னால் எங்களோட அட்டிடியூட் சேஞ்ச். இப்போ சார் சொன்ன மாதிரி இழுவமடி இவ்வளோ வளத்தையும் கொண்டு போய்க்கல இதெண்ட கதைக்கல நானும் ஒரு சாதாரண ஒரு உத்தியோகத்தரை தாண்டி எனக்கு விளங்குது. ஆனால் இவ பாவிக்கிற இந்த கலப்புகள் அல்லது இந்த நீரேரியல் தான் சார் உண்மையாக ப்ரொடக்டிவான இடம், முட்டை போடுறதோ குஞ்சு பொறிக்கிற இடங்கள். இதில் நாங்கள் ஒரு அட்டிடியூட் சேஞ்சாக நாங்களே முடிவெடுக்கணும், இதை நாங்கள் பாவிக்கக்கூடாது. அப்போ அந்த அடிப்படையில் தான் இவ கேட்குறேன்னா இப்போ வேற சொல்கிற மாதிரி இப்போ நான் தங்கூசியை விட்டு ஆனால் மற்றாண்ட தங்கூசியை பிடிக்க இல்லையாண்டு.
ம்.
இப்போ இது சார் நான் சொல்லல அவரை பிடிச்சதுக்காண்டி இவரையும் பிடிக்கணுமாண்டு. அப்போ இந்த கெப்பாசிட்டி எங்களுக்கு அந்த அளவு ஒரு கெப்பாசிட்டி அப்படியே நினைக்க மாட்டோம். 10 ஆஃபீஸர்ஸ் இருப்பினோம்னா டெய்லி நாங்கள் கண்ட்ரோலாக வச்சிருக்கலாம்.
எனவே இப்ப இதுல இன்னொரு கோரிக்கை, தடை செய்யப்பட்ட அந்த அப்படியா வலைகளை யார் பயன்படுத்தினாலும் நீங்கள் உடனடியாக ஏதோ உங்கள் கெப்பாசிட்டி இயன்ற வகையிலே நீங்கள்.